வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 3630 tractor சேல்ஸ்க்கு வந்துருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 24இல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 50 HP வரும். வெறும் 11 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஃபுல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டி. TN 31 registration. இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பழங்கானத்தத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸாக 7 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 3630 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது.